Jaya Jaya Sankara Harahara Sankara. மகா பெரியவா பக்தர்கள் வாழ்க்கையில் நிகழ்த்திய அற்புதங்கள் ஏராளம் ஏராளம். அதில் ஒன்று இங்கே பார்க்கலாம். திருவையாறு நடுக்காவேரியில் வசித்து வந்தது சின்னசுவாமி ஐயர் குடும்பம். இறைபக்தி, ஆச்சாரம், அனுஷ்டானம் எல்லாத்துக்கும் மேலே மகா பெரியவாள்கிட்ட அளவு கடந்த பக்தி. திருவையாறு வரும்போதெல்லாம் பெரியவா இவரோட வீட்டுக்கு கட்டாயம் வருவார். சின்னசுவாமி ஐயரோட பிள்ளை நாட்டுப்பொன் பேர் ராமச்சந்திரன் சீதாலட்சுமி. இவாளுக்கு திருமணமாகி முதல்ல பிறந்த குழந்தை தங்கலை. அதுக்கப்புறம் பல வருஷம் ஆகியும் சந்தான பிராப்தி இல்லையே அப்படிங்கிற கவலை குடும்பத்தில் எல்லார் மனசையும் வாட்டின்டே இருந்தது. இருந்தாலும் பெரியவா மேலே இருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையோடு இருக்கிற சமயத்தில் பெரியவா நடுக்காவேரிக்கு விஜயம் பண்ணார். அங்கே வேற ஒரு பக்தர் வீட்டில் பெரியவா தங்க ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. வேதகோஷம் முழங்க பூர்ண கும்ப வரவேற்போட ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் நின்று பெரியவா ஆசீர்வாதம் பண்ணார். சீதாலட்சுமி வீட்டு வாசலில் அழகாக கோலம் போட்டுட்டு இருந்தா. இந்த வீட்டை தாண்டித்தான் பெரியவா தங்க போகிற இடத்துக்கு போகணும். அப்படி இருக்கிறச்ச சீதாலட்சுமி வீட்டு வாசலுக்கு விறுவிறுன்னு வந்த பெரியவா வீட்டு வாசலில் போட்ட கோலத்தில் நின்னார். திடீர்னு தான் எதிரில் வந்து நின்ன கண்கண்ட தெய்வம் பெரியவாளை பார்த்ததும் சந்தோஷம், பக்தி, குழந்தை இல்லாத ஏக்கம் இது எல்லாம் சேர்த்து அப்படியே அவரோட பாதத்தில் விழுந்து கேவி கேவி அழ ஆரம்பிச்சுட்டா சீதாலட்சுமி. அவளை பார்த்து பெரியவா, எழுந்துரு, எங்கே உன்னோட ராமன் அப்படின்னார். அதே சமயம் யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் நேராக சின்னசுவாமி வீட்டுக்குள்ளே போனார் பெரியவா. சீதாலட்சுமி தன்னோட கணவர் ராமச்சந்திரனை தேடி ஓடினா. பெரியவா தான் வீட்டுக்குள்ளே வந்ததை பார்த்து சின்னசுவாமி பிரமிச்சு நின்னார். சொல்லணுமா என்ன, அந்த தெருவே அவரோட வீட்டுக்குள்ளே கூடியாச்சு. பெரியவா விறுவிறுன்னு தாழ்பால் போட்ட ஒரு ரூமுக்குள்ளே கதவை திறந்துட்டு போய் அங்கே இருந்த தூசி குப்பையை துண்டில் தட்டி விட்டுட்டு அங்கேயே தரையில் உட்காந்துட்டார். கருணை வள்ளல் பெரியவா இப்படி குப்பையாக இருக்கிற இடத்துல உட்கார்ந்து இருக்காரேன்னு சின்னசுவாமி பெரியவா கிட்ட கூடத்தில் வந்து உட்காந்துக்கோங்களேன் அப்படின்னார். இதுக்குள்ள சீதாலட்சுமி கணவரோட வந்து பெரியவாளுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணா. பெரியவா சொன்னார், ராமா, உடனே போய் உங்காத்து பசுமாட்டிலேருந்து பால் கறந்து ஒரு சொம்பில் கொண்டு வா அப்படின்னார். அடுத்த க்ஷணம் ஒரு சொம்பு பாலோட பெரியவா முன்னால் வந்து நின்னார் ராமச்சந்திரன். பெரியவா கண்ணை மூடி உட்கார்ந்துருந்தார். அப்புறமா, ராமா, இந்த பாலை கொண்டு போய் குடமுருட்டி ஆற்றுல ஊற்றிடு, அப்புறம் சொச்சம் இருக்கிற கொஞ்சம் பாலை அந்த ஆற்றோட கரையில் ஊற்றிடு, அந்த இடத்துல இருக்கிற மண்ணை கொஞ்சம் தோண்டு, ஒரு அஸ்திவாரம் தெரியும், அதுக்கு மேலே பிள்ளையாருக்கு ஒரு கோயில் கட்டு, சேமமாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வஸ்திரத்தை எடுத்து உதறி விட்டு வெளியில் வந்து தான் தங்க வேண்டிய கிரகத்தை நோக்கி போனார் பெரியவா.
பெரியவா சொன்னபடி செஞ்சார் ராமச்சந்திரன். அதே மாதிரி அஸ்திவாரம் தெரிஞ்சது. உடனே விநாயகருக்கு ஒரு கோயிலும் அங்கே கட்டியாச்சு. அதுக்கு அடுத்த வருஷமே சீதாலட்சுமிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. சீதாலட்சுமி கண்ணில் ஆனந்த கண்ணீர் பிரவாகமாக இருந்தது. அந்த குழந்தைக்கு கணேசன்னு பேர் வச்சா அந்த தம்பதி. இப்போவும் நடுக்காவேரியில் காவிரிக்கரை பிரசன்ன மகா கணபதின்னு கோயில் இருக்குது. அங்கே விநாயகர் எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறார். இதை கேட்டதும் சீதாலட்சுமி மாதிரி நம்ம கண்லேயும் ஆனந்த கண்ணீரை வர வைக்கிறது இல்லையா? மகா பெரியவாளோட இந்த அற்புதமான அருளாசி கேட்க கேட்க கேட்டுண்டே இருக்கலாம். நடமாடும் தெய்வம் காஞ்சி பெரியவா இப்போவும் ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு எல்லா விதத்துலேயும் துணையாக இருக்காருங்கிற நம்பிக்கை ஒவ்வொரு அதிதீவிர பக்தாள்கிட்டையும் இருக்கிறது என்னவோ உண்மைதான். மகா பெரியவா திருவடிகளுக்கு சரணம். இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர. மகா பெரியவா திருவடிகளே சரணம்.